வணக்கம் நண்பர்களே, பலாப்பழ சீசன் தொடங்கிருச்சு. வாய்ப்பு கிடைக்கிற எல்லாருமே பலாப்பழங்களை வாங்கி விரும்பி சாப்பிடுங்க. இயற்கை எப்போதுமே அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி கனிகளையும் காய்களையும் தான் கொடுக்கும். நம்ம உடம்புக்கு வெயில் என்ன தேவையோ, குளிர்காலத்தில் தேவையானது குளிர்காலத்துலேயும், வெயில் காலங்களில் என்ன தேவையோ அதை வந்து இயற்கை எப்போதுமே கொடுக்கும். இது பலாப்பழ சீசன் மட்டும் இல்லை, மாங்கனி நுங்கு எல்லாத்துக்குமே தான் சீசனு. இது எல்லாமே இந்த வெயில் காலத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்பு கிடைக்கிற எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க. இது விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே தர்பூசணியில் கலர் பூசி விற்கிறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் தலையில் துண்டை போட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் பலாப்பழங்களை வாங்கி விரும்பி உண்ணுங்க. இப்போ வந்து பலாப்பழங்களை பலா பழமாக மட்டும்தான் வாங்கி சாப்பிட்றாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் பழம் பழுக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரம் முந்தின ஸ்டேஜில் உள்ள காய்களை வெட்டி அவிச்செல்லாம் சாப்பிடுவோம். அந்த பழக்கம் இப்போ உள்ள குழந்தைங்கள்ட்ட இல்லை. இப்போ நாங்கள் சாப்பிட்டதுன்னா எங்கள் தாத்தாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்.